ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையில கூட அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார். மிக அருமையான வேத வசனம். தாவீதை குறித்து இந்த வசனத்துல இரண்டு குணாதிசயங்களை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக தாவீது கர்த்தருடைய பார்வையில இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்திருக்கிறார். அடுத்ததாக அவர் அவருடைய சித்தத்தை, தேவனுடைய சித்தத்தை எல்லாம் செய்கிறவராக இருந்திருக்கிறார். தாவீதுடைய குணாதிசயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவருடைய வாழ்க்கையில இந்த குணாதிசயத்தை பெற்றுக்கொள்ள அவர் தேவனிடத்தில் அதிக உறவு வைத்திருந்தார். தேவனை எப்போதும் ஆராதித்தார். தேவனோடு கூட ஐக்கியமாக இருந்தார். அது மாத்திரமல்ல, தேவன் சாட்சி கொடுக்கிற அளவுக்கு ஒரு மனிதன் வாழ்கிறார் என்றால் அவர் தேவனோடு உள்ள ஐக்கியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாமும் கூட அவரை போல தேவனோடு கூட ஐக்கியமாக இருக்க வேண்டும். தேவன் சாட்சி கொடுக்கிற காரியம் இங்கே என்னவென்றால், முதலாவதாக அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சொல்லியிருக்க. இந்த மனிதர்கள் பார்ப்பதற்காக அநேக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீது தேவன் பார்த்து மெச்சிக்கொள்கிற அளவுக்கு மிகவும் நேர்த்தியாக இந்த பூமியில பரிசுத்தவானாக, தேவனுக்கு பிரியமான பிள்ளையாக, கர்த்தரை ஆராதிக்கிற உயர்த்துகிற ஒரு மகனாக எல்லாவற்றிலும் சிறப்பாக இருந்ததினால்தான் தேவன் தாவீதை பார்த்து என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசித்தோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நாம கூட தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாக அவர் விரும்புகிற பிரகாரம், அவர் நினைக்கிற பிரகாரம் ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக தாவீதை குறித்து என்ன சொல்லியிருக்கிறது என்றால், அவன் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவர் மிகுந்த வாஞ்சையோடு கூட அவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அதுபோல தாவீது எல்லா காரியத்தையும் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறது நாம் வேத வசனத்தில் வாசிக்கிறோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாக, தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் மாறும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில தேவன் தாவீதை உயர்த்தினது போல எல்லார் மத்தியிலும் தாவீது உயர்த்தப்பட்டதை கர்த்தர் வேதத்தில் எழுதியிருக்கிறார். அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையில வேதத்தை மறவாதபடிக்கு தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அன்று தாவீது ஏற்றவனாக வாழ்ந்தது போல நீங்களும் ஏற்ற பிள்ளைகளாக தேவனுடைய சமூகத்தில் வாழ நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளிலும் தேவன் உங்களோடு இருக்கிறார். தேவன் உங்களை காண்கிறவராக இருக்கிறார். உங்களை குறித்து சாட்சி சொல்லவும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். தாவீதை பார்த்து என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சொன்னது போல நம் ஒவ்வொருவரையும் பார்த்து தேவன் என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சொல்லத்தக்கதாக அப்படிப்பட்ட ஒரு சாட்சியை நாம் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில பெற்று வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் அவருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் எல்லா காரியங்களிலும் நாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாக அவர் இருதயத்துக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழ்ந்து இந்த பூமியில அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்களாக கூட நாம் இருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. தேவன் சாட்சி சொல்கிற அளவுக்கு நாம் தாவீதை போல ஒவ்வொரு நாளிலும் நாம் இருதயத்துக்கு ஆண்டவன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானதை மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் ஆண்டவர் உம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாக உம்முடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றி ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.